தான் கொஞ்சம் ரொம்ப வெள்ளையா இருந்துச்சு.
அழைச்சு
We will find some reason. ஆனால் இயேசுவை நாம் பார்க்க வேண்டும். அவர் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அதை குறையாக பேசாமல் நிறையாக பார்க்கிறவராக நாம் பார்க்கிறோம்.
உலக மக்கள் கோடிக்கணக்கில் ஒவ்வொருவரையும் அழைக்கிறது.
ஆமென் சொல்லுங்களேன். அந்த சம்பவத்தை அழகாக பார்க்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவே இல்லை என்று சொல்லி விசுவாசத்தை அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிடுறார்.
இருக்கிற ஒவ்வொரு
இன்னொரு இடத்துல கையும் மெய்யுமாய் பிடிபட்ட ஒரு விபச்சாரத்துல பிடிபட்ட ஒரு பெண், அங்கே அப்ரிஷியேட் பண்ண ஒண்ணுமே இல்லை.
அவர் உங்களை அழைச்சிட்டாரு.
ஏன்னா அவள் எதனால பிடிபட்டவள்?
உட்கார வச்சுட்டாரு. ஏன்
விபச்சாரத்துல கையும் மெய்யுமாய் பிடிபட்டவளை என்ன அழகா பார்க்க முடியும்?
உங்களை
ஒரு அழகாவும் பார்க்க முடியாது. அந்த இடத்துல நான் குறைதான் சொல்லி ஆக வேண்டும் என்றால் நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்.
அவருடைய குமாரனாகிய இயேசுவை போலவே மாற, உங்களுடைய மகிமை போலவே நமக்கு மகிமையா மாற.
ஆமென். If I have to only speak something low, I better don't speak. ஆமென் சொல்லுங்களேன். ஒரு குறையாகத்தான் நான் சொல்ல வேண்டும் என்றால் நான் அப்படிப்பட்ட வார்த்தையை பேசாமல் இருப்பதே நல்லது என்று சொல்லுறார்.
ஹல்லேலூயா. தோமா ரட்சிக்கப்படுவதற்கு முன்னா தோமா, ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் தோமா இல்ல, இயேசு.
உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன், எல்லாம் கல்ல போட்டு போயிடறாங்க. நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன் என்று சொல்லுறார். ஆமென் சொல்லுங்களேன். அந்த சாயலுக்கு ஒப்பாக நாம் மாறும்படிதான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆமென். எல்லாருக்கும் சொல்லுங்க, உண்மை
எத்தனை பேர் அப்படிப்பட்ட சாயலுக்கு ஒப்பாக நான் மாற வேண்டும்? என் பேச்சில் அப்படிப்பட்ட ஒரு சொல்லுங்க. இந்த வாரத்துல உங்கள் மூலமாக இயேசுவை உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் பார்க்கட்டும்.
பேரு பவுல். முன்னாடி அவரு பேரு லோகேசனா ரட்சிக்கப்பட்ட பிறகு பேர் பவுல்.
உங்க அக்கம் பக்கம் உள்ளவர்கள் உங்கள் மூலமாக கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று கிறிஸ்துவை பார்க்கட்டும். கிறிஸ்துவின் நற்கந்தங்களாக நாம் இருக்கிறோம்.
ஏன் ஏன் பவுல்?
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
பவுல்
வேதத்தின் ரகசியையா, வேதத்தின் ரகசியம் அறிந்திட புரிந்திட உம் வெளிச்சம் தந்தீரையா.
இயேசு.
உங்க பாதம் அமர்ந்து நான்
ஹல்லேலூயா. இயேசு
Thank you,
தூரம்
பாதம் அமர்ந்து நான் குரல் நன்றி ராஜா.
உட்காரு. ஐயா, வா வா, மாறு. ஹல்லேலூயா.
நன்றி ராஜா.
இயேசு.
நன்றி ராஜா.
ஹல்லேலூயா. இயேசு.
நன்றி ராஜா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென் சொல்லுங்களேன். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிற ஊழியம் என்றால்.